Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி நிலவுவதால் தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்து வருகின்றது. Tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் அதி கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் பேருந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஓர் ஆண்டு முழுவதும் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்துள்ளது. மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. சென்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் தொன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் அதி கனமழை பெய்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக திருச்செந்தூரில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. ஸ்ரீவைகுண்டத்தில் அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக Tirunelveli திருச்செந்தூர் இடையேயான சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் சாலை போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. ரயில் தண்டவாளங்களின் அடிப்பகுதியும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளதால் ரயில் போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இணைய சேவை, தொலைத்தொடர்பு சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதால் வெளியுலக தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு திருச்செந்தூர் தனித்தீவாக மாறியுள்ளது.